அணுவும் எங்களுடைய தம்பியும் வந்து வீட்டில் இல்லை. நேற்றைய தினமே ஆக்கள் வீட்டில்
இல்லை.
இல்லை. ஒரு 5 நிமிஷத்தால் தம்பிக்கு வந்து உடம்புல ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டுச்சு, நடுங்கிற மாதிரி கிடந்துச்சு. அப்போ அணுவண்டா பயத்தில் குளற வலிக்கிட்டுது. அப்போ நானும் அணுவும் தான் நின்றது. அணு கூப்பிட்டுச்சு, இப்படி கத்தி குளறி கூப்பிட அவைகள் வந்தினோம். அப்போ அவ வந்து மலை மலண்டு தம்பிக்கு ஈரச்சிலெல்லாம் போட்டு துடைச்சு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழையிறோம். அப்போ ஓபிடிக்கு போகிறோம். தம்பிக்கு வந்து வலிப்பு வந்துட்டு ஆயால எல்லாம் அந்த நுரை மாதிரி வர வலிக்கிட்டுது. அப்போ அணுவண்டா ஒரு பக்கம் குளறி கொண்டு இருக்குது. எனக்கண்டா என்ன செய்யறது செய்யறேன்னு ஒன்றுமே தெரியாமல் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். நீங்கள் ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கும். வளமையாகவே நான் இருந்து கதைக்கிறேன்னு சொன்னால் பக்கத்தில் அணு கட்டாயம் இருக்கும். இன்றைக்கு வந்து அணுவை காணையில், அதே மாதிரிக்கு நேற்றைய தினம் வீடியோவையும் காணையிலன்ற மாதிரிக்கு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் யோசிச்சிங்களோ இல்லையோ, ஒரு சில பேர் ரெண்டாலும் யோசிச்சிருப்பீங்க. கட்டாயம் அதற்கான காரணத்தை இன்றைய தினம் நான் பதிவிடுறேன். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுவும் எங்களுடைய தம்பியும் வந்து வீட்டில் இல்லை. நேற்றைய தினமே ஆக்கள் வீட்டில்
இல்லை.
இல்லை. வீட்டில் இல்லை. நான் முந்தின நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் தானே, இரவு போல் தம்பிக்கு வந்து காய்ச்சல் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லி வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அதுக்கு பிறகு மருந்தெல்லாம் தந்தானேன்னு போட்டு மருந்து கொடுத்து கொஞ்சம் தம்பிக்கு ஏலக்கூடிய மாதிரி இருந்தது. நேற்றைய தினம் வந்து பார்த்தோன்னு சொன்னால் ஒரு 3 மணி 2:30க்கு பிறகு, அதாவது வந்து 2:30 பிறகு வந்து அணுவும் தம்பியும் வந்து வீட்டில் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து தம்பிக்கு வந்து காய்ச்சல்லான அப்போ காலையில் மருந்தை பருக்கிட்டு மருந்து பருக்கி ஒரு கொஞ்சம் இதால் தம்பி வந்து வடியாக சாப்பிட்டு நித்திரை கொண்டவர். அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்தால் எழும்பி ஆள் விளையாடி போட்டு மறுபடியுமா வந்து ஒரு 12 மணி இருக்கும், 12 மணி இருக்கும் பிறகு மருந்தை குடிச்சிட்டு அப்படியே ஆள் வந்து நித்திரை போனவர், சாப்பிடவும் இல்லை, நித்திரை போனவர். அப்போ ஏனைக்கான கிடத்தி இருந்தாங்க. அப்போ ஆள் நித்திரை போயிட்டார். சரியாக ஒரு 2 மணி போல் ஆள் எழும்பினது நித்திரையால். அப்போ நித்திரையால் எழும்பிக்க ஆளுக்கு வந்து மேல் வந்து நார்மலான சூடாக தான் இருந்தது. ஸோ நாங்கள் மருந்து பருக்கிக்க சரியான சூடாக இருந்தது. அப்போ மருந்தெல்லாம் பருக்கி ஆள் நித்திரையால் எழும்பிக்கல காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சி நார்மலாக தான் இருந்தவர். அப்போ அப்படியே தூக்கி அணுவும் வந்து ஈரச்சீலை எல்லாம் போட்டு துடைச்சி போட்டு தான் முதலே கிடத்தினது. நான் நினைக்கிறேன் அந்த ஈரச்சீலை எல்லாம் போட்டு துடைச்சதுக்கு பிறகுதான் சூடெல்லாம் குறைஞ்சதா வந்து காய்ச்சல் எல்லாம் குறைஞ்சி நார்மலாக தம்பி வந்து இருந்தது. அப்போ நித்திரையால் தூக்கி ஆளை நாங்கள் பக்கத்தில் வச்சுட்டு மதியம் பின்னேரம் 2 மணி ஆயிட்டுது. அப்போ பக்கத்தில் ஆளை வச்சு கொண்டு படுத்திருக்கிறோம். அப்படியே படுத்திருந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு கொண்டாந்து கிடத்திய ஒரு 5 நிமிஷத்தால் தம்பிக்கு வந்து உடம்புல ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நடுக்கம் மாதிரி. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் தானே, இந்த காய்ச்சல் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கடும் காய்ச்சலாக இருக்குது. அணுவுக்கு காய்ச்சல்ன்றதை விட அந்த நடுக்கம் தான் சரியான கூடவாக இருக்குன்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் தம்பிக்கும் வந்து காய்ச்சல் வந்து கொஞ்சம் கூடிட்டு போலேக்கு. கூடின உடனே தம்பிக்கு வந்து நார்மலாக நடுக்கம் ஆயிட்டு. அப்போ ஒரு கை வந்து இப்படி இப்படி நடுங்குற மாதிரி கிடந்துச்சு. அப்போ அணு ஒண்டா பயத்தில் குளற வலிக்கிட்டுது. அப்போ நானும் அணுவும் தான் நின்றது. அணு வந்து பயத்தில் குளற வலிக்கிட்டு நான் எனக்கு என்ன செய்யறேன்னு ஒன்றும் தெரியல. மாமன்ட்டு அப்போ தம்பியை தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு டக்குண்டு பைக்கு கிட்ட ஓட பக்கத்து வீட்டுக்காரர் அணுண்ட தங்கச்சியாக்கள் இருக்கணும். அப்போ அணு கூப்பிட்டுச்சு, இப்படி கத்தி குளறி கூப்பிட அவையில் வந்தினோம். அப்போ அவ வந்து மலை மலண்டு தம்பிக்கு ஈரச்சிலையெல்லாம் போட்டு துடைச்சி கேண்டேரமாக ஈரச்சிலையெல்லாம் போட்டு துடைச்சி பார்த்தும் அந்த நடுக்கம் வந்து நிற்கல. ஸோ நீங்கள் நினைப்பீங்க பிறகு நடுக்கத்துக்கு என் ஈரச்சிலையெல்லாம் போடுறோம்ன்ற மாதிரிக்கு. அது அவங்களும் வந்து ஒரு சின்ன பிள்ளைய வச்சுருக்காங்க. அதாவது வந்து அணுன்ற சித்தின்ற மகள்லாம் அணுவுக்கு வந்து தங்கச்சி முறை. அப்போ அவங்களும் வந்து சின்ன ஒரு பவா வச்சுருக்காங்க. அப்போ அவங்களும் காய்ச்சல்னு சொன்னால் அப்படி தான் செய்கிறவங்களாம்னு போட்டு மலமண்டு ஈரச்சிலையெல்லாம் போட்டு துடைச்சி. ஸோ நாங்களுமே வந்து காய்ச்சல்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளோ பெரியார்களோ எல்லாருக்குமே வந்து சுடு தண்ணிக்குள்ள ஓடிக்கலனை ஊற்றிட்டு துடைச்சி வைக்கிறது. அதே மாதிரி தான் அணுவும் தம்பியை அந்தாண்டு, அதாவது வந்து நேற்று ஓடிக்கலன்னு தண்ணியெல்லாம் போட்டு துடைச்சி போட்டு தான் நாளை கிடத்தினது. தம்பி எழும்பித்தான் அந்த நடுக்கம் உண்டு ஏற்பட்டது. அப்போ அணுவாக்களுடைய தங்கச்சியாக்கள் வந்து ஈரச்சிலையெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஆனால் நடுக்கம் குறையிற மாதிரி இல்லை. அப்போ சொன்னினம் அந்த தங்கச்சியாக்கள் சொன்னினம் இப்படி வச்சிருக்க ஒன்று ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனால் தான் சரி என்று போட்டு. அப்போ உடனடியாகவே வந்து நான் பைக்கு கிட்ட ஓடி பைக் எடுத்து வெளியில் கொண்டு போயிட்டேன். அப்போ பைக்கில் கொண்டு போகிறது கொண்டு பயத்தில் அவங்க சொன்னாங்க பைக்கில் கொண்டு போக காற்று பட்டு இன்னும் வந்து குளிராக்கி சிலவோட வலிப்பு ஏற்பட்டுரும் என்று சொன்னபடியாக நான் சரி டக்குண்டு சரி என்ன அந்த போத்துக்கு தண்டாலும் இப்போ ஆட்டோ வேறண்டாலும் லேட் ஆகும், அப்போ என்னண்டாலும் போத்துக்கு தண்டாலும் போவோம்னு போட்டு பைக்கில் ஏற சரியாக சார்வக்காக்கள் வந்தினோம். சார்வக்காவும் சுவாசனாவும் வந்து தம்பியை வந்து நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அதாவது வந்து அவங்க காரில் வந்தவங்க. அப்போ காரில் ஏற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழையிறோம். அப்போ ஓபிடிக்கு போகிறோம். தம்பிக்கு வந்து வலிப்பு வந்துட்டு, அதாவது வந்து கடுமையான காய்ச்சல் கூட்டிகிட்டு போலேங்க. அப்போ வலிப்பு வந்து வாயால் எல்லாம் அந்த நுரை மாதிரி வர வலிக்கிட்டுது. அப்போ அணுவண்டா ஒரு பக்கம் குளறி கொண்டு இருக்குது. எனக்கண்டா என்ன செய்யறது செய்யறன்னு ஒன்றுமே தெரியாமல் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் பதறவும் கூடாதுன்னு போட்டு உடனே ஓபிடியில் போய் அவங்க நர்ஸ் மாதிரிட்டு சொன்னேன், இப்படி ஆக எல்லாம் கிடக்கு, தம்பிக்கு வலிப்பு வந்துட்டு உடனே ஐசியூ கொண்டு போகணும் கொண்டு போட்டு உடனே ஓடி போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு உடனே ஐசியூவில் கொண்டு போனது. அப்போ ஐசியூவில் கொண்டு போய் ஒரு 2 மணித்தியாலம் ஐசியூ 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் ஐசியூவில் வச்சுருந்தவங்க. அணு நின்றது, நானும் பக்கத்தில் நின்றான். அப்போ என்ன உள்ளுக்க விடையில தான். அப்போ நான் பிறகு அணு அழுது கொண்டிருக்கிறா பயப்படுவான்னு சொன்னதுக்காக என்னையும் உள்ள விட்டவங்க. 3 மணித்தியாலமாக தம்பியை வந்து ஐசியூவில் வச்சுருந்தவங்க. அப்போ போன போக்கில் எத்தனை நாள் காய்ச்சல் எப்போ வந்துன்றெல்லாம் கேட்டவங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், முதல் நாள் தான் வந்த காய்ச்சல், ப்ரைவேட்டாக போய் மருந்து எடுத்துனாங்க. அந்த மருந்துகளையும் கொண்டு போய் காட்டினாங்க. அப்போ கொடுத்து நல்ல மாதிரி தான் மாறிக்கொண்டு வந்தது. திடீரெண்டு காய்ச்சல் இது வலிப்பு வந்துட்டுன்னு சொல்ல, சரியம்மா பயப்படாதீங்கோ, பிள்ளைகளுக்கு காய்ச்சல் என்றாலே கூடுதலாக வலிப்பு வர்றதான். வலிப்பு வரைக்குள்ள கண் எது மேலே சரினதோன்ற மாதிரி கேட்டினோம். அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லை அப்படி ஒன்றும் சரியில்லை, வலிப்பு வந்த கையோடய கொண்டு வந்துட்டோம், ஒரு 10 நிமிஷமும் இல்லை அதுக்குள்ளே கொண்டு போயிட்டோம்னு சொல்ல, அப்போ இது நார்மலான வலிப்பு தான், பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வந்தாலே காய்ச்சல் குறையாட்டி டக்குண்டு வலிப்பு வரத்தான் பார்க்குமென்று சொல்லி அங்கே வச்சு ஊசி மருந்து மற்ற அந்த ஆக்சிஜன் மாதிரி அந்த அதெல்லாம் போட்டு, மற்றது அந்த காலில் எல்லாம் அந்த குளுக்கோஸ் மருந்து மாதிரிலாம் ஏற்றினவங்க. ஏற்றி இப்போ தம்பிக்கு வந்து ஓரளவு ஓகே ஆகி பிறகு வார்டில் விட்டவங்க. அதால் வந்து இப்போ நேற்றைய நாள் கூட நாங்கள் வீடியோ போடலைன்ற கவலைன்றதை விட வீட்டில் இருந்து போட்டு தம்பியும் அணுவும் வந்து வீட்டில் இல்லாது உண்மையிலே எங்களுக்கும் சரியான ஒரு கவலை. எங்கம்மாவும் வந்து நேற்று போனவா அவன் அம்மாவோட நிற்க போறேன்னு சொல்லி இரவு 9 மணி போல் எனக்கு கோல் வருது. ஏஞ்சம்மா அழுகுதாம் என்னோட வரப்போகணுன்னு சொல்லி கோல் வந்து அப்புறம் ஏஞ்சம்மாவையும் கூட்டிக்கொண்டு வந்து ஏஞ்சம்மாவும் என்னோட நின்றவா. அவ ரெண்டு பேரும் அங்கே இப்போ அவ ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் நிற்கணும். நானும் ஏஞ்சம்மாவும் இங்கே நிற்கிறோம். ஏஞ்சம்மாவுக்கு வந்து நேசரி அவையில போய் பார்க்கணும், சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு சரியான கவலை. அப்போ ஏஞ்சம்மாவை நான் கேட்டேன் நேற்று, ஏன் ஏஞ்சம்மா அம்மம்மா நிற்க போறேன்னு போனீங்கள், ஏன் அழுதுனீங்கன்னு சொல்லி கேட்க ஏஞ்சம்மா சொல்லிச்சு வரைக தம்பிக்கு ஊசி குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றி இருக்காம், தனக்கு கவலையாக இருக்குது பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி ஏஞ்சம்மா அழுதுச்சாம். அப்போ நான் அனுவை ஃபோன் பண்ணி பேசினேன். ஏன் அனு நீங்கள் தம்பிக்கு குளுக்கோஸ் ஏற்றின எல்லாத்தையும் ஏஞ்சம்மாவுக்கு சொன்ன நீங்கள் அது கவலைப்படும் ஒன்று கேட்க, அப்போ நான் சொன்னேன், அனு சொல்லிச்சு ஏஞ்சம்மாட்ட சொல்லல, அது வந்து அம்மாவுக்கு சொன்னானா, அப்போ அம்மாவோட பக்கத்தில் ஏஞ்சம்மான் இருக்கு, அதுதான் நான் அழுது இருக்கின்ற மாதிரிக்கு சொல்லி ஏஞ்சம்மா விடிஞ்சையிலேருந்து சரியான ஒரு கவலை. அதாவது வந்து விடிஞ்சையிலேருந்து என்ன இரவுலேருந்து ஒரு அழுகை தான், அழுகையும் கவலையுமாவே இருந்தா. தம்பி எப்போ வரும், தம்பி எப்போ வரும்னு கேட்டு கொண்டிருந்து தம்பியை பார்க்க கூட்டிக் கொண்டு போங்க கூட்டிக் கொண்டு போங்கன்னு நேற்று ஃபுல்லாக சொல்லி கொண்டிருந்தவா. சரி நான் கூட்டிக் கொண்டு போகிறேன்னு போட்டு விடிய எழும்பி இன்றைக்கு ஆளை வந்து நேசரிக்கு விட்டுட்டு நேசரி முடிய மதியம் போல் ஏஞ்சம்மாவையும் கூட்டிகிட்டு தான் போனான். ஸோ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எந்த ஒரு சின்ன பிள்ளையும் நோயாளிகள் இல்லா பட்சத்தில் ஒரு தடவையும் கொண்டு வர வேணான்னு சொன்னவங்க. இருந்தாலும் ஏஞ்சம்மா இஞ்ச அழுத பார்க்க எனக்கு கவலையாக போட்டது. அப்போ நான் ஏஞ்சம்மாவை மதியம் போல் கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போய் அணுவை ஃபோன் பண்ணி சொன்னேன், மந்திய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கிறாங்க, குழந்தை பிள்ளைகள் வாட், மேல் மாடி வாட். அப்போ அணுவை சொன்னேன், நானும் பிள்ளையை தூக்கி கொண்டு நீங்கள் கீழே வாங்கோ, ஏஞ்சம்மா கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கேன், உள்ளுக்கு கீழே வரக்கூடாதுன்னு சொல்ல அனு சொல்லிச்சு பரவாயில்ல வாங்கோன்னு சொல்ல. அப்போ நான் சொன்னேன், இல்லை அதில் எழுதி போட்டிருக்கு சின்ன பிள்ளைகள் யாரையும் கொண்டு வரக்கூடாது, நீங்கள் இறங்கி வாங்கோன்னு சொல்ல ஏஞ்சம்மா என் அனு வந்து தம்பியை தூக்கி கொண்டு இறங்கி வந்தா. அப்போ தம்பி வந்து ஏஞ்சம்மா கண்டுட்டு ஒரு சரியான ஒரு ஆனந்த சிரிப்பு. எப்பயுமே வந்து தம்பி வந்து ஏஞ்சம்மா எதுவும் அழுதா உடனே சிரிப்பார். அது சின்ன பிள்ளைதானே, அழுகிறதோ சிரிக்கிறோன்னு தெரியாமல் ஏஞ்சம்மா அழுகிறத பார்த்தே சிரிக்கிறத. அப்போ போன போக்கில் ஏஞ்சம்மா ஓடி போய் தம்பியை கொஞ்சி கட்டி பிடிச்சி அப்படி இப்படிலாம் செய்ய அவர் மாறி மாறி எல்லாம் கட்டி பிடிச்சி கொஞ்சி சரியான சந்தோஷம். ஏஞ்சம்மாவுக்கு வரக்கூட விருப்பம் இல்லை. வர வர பாய் காட்டி பாய் காட்டி தொங்கல் வரைக்கும் பார்த்து கொண்டே வாரா. தம்பியை விட்டுட்டு வேற பார்க்க பாவமாக இருக்காம், அம்மா தம்பியும் பாவமாம். இங்கே வந்து சாப்பிட சாப்பிட அதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறா. அம்மாவும் தம்பியும் பாவம் என்னப்பா, நாங்கள் போவோமே திரும்பவும், நாங்கள் போவோம் திரும்பவும் உண்டு ஆள் கேட்டுக்கொண்டே இருக்கிறா. அப்போ அந்த பட்சத்தில் இப்போ மறுபடியும் வந்து பின்னேரம் ஆகுது. பின்னேரம் 4:30க்கு பிறகுதான் பார்வை நேரம். இப்போ 4 மணி. மறுபடியும் ஏஞ்சம்மாவை கூட்டிக் கொண்டு போப்போம். என்ன ஏஞ்சம்மா இங்கே வாங்க, ஒன்று ஓடி வாங்க. ஆளுக்கு வந்து உலகம் நாங்கள்தான், நான் அனு தம்பி, அதை விட வேறு உலகம் இல்லை. ஸோ எல்லா சின்ன பிள்ளைகளும் இருக்கணும், செல்ல பிள்ளைகளோட போய் விளையாடுவினோம், விளையாடுவா, என்னன்னாலும் செய்வா. ஆனால் அந்த நேரத்துக்கு ஓடி வந்துடுவா, ஆள் நிற்க மாட்டா. இன்றைக்கு சரி விளையாட கொண்டே விட்டு வரணும்னு சொல்லவும் போக மாட்டேன்னு நிற்கிறா. இங்கே வா தம்பி, எங்கங்கிற தம்பி? தம்பிக்கு எதில் ஊசியெல்லாம் போட்டிருக்கு? ஆ, எதில் மருந்தெல்லாம் ஏற்றி கிடக்கு? காலில் அந்த ஊசி மருந்து ஏற்றி இருக்குதானா. அப்போ அதை பார்த்ததுலேருந்து சரியான கவலை என்ன. மற்றது வந்து இன்றைக்கு முதல் முதலாக வந்து அணுவுக்கு வந்து அணுக்குன்றன் பொக்குண்டுக்கு வந்து நான் தான் வந்து மதியத்துக்கு அந்த அரிசி மாக்களி, தீடல் அரிசி மாக்களி வந்து நானே கிண்டிக்கு கொண்டு போனான்.
அணுவுக்கு வந்து அவங்களுடைய மூத்தக்கா சமைச்சு தந்தவங்க. அப்போ அதையும் கொண்டு போனது. அப்போ ஆள் நான் நினைக்கிறேன், நான் நல்லா செய்தனோ இல்லையோன்னு தெரியல. ஆனால் கொண்டு கொண்டு தீர்த்தினதான் இப்போ கொண்டு நல்ல வடிவாக சாப்பிட்டேன். நான் நினைக்கிறேன் அந்த தஞ்சக்கலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காய்ச்சல் வந்து பசிக்கலையில் இருக்கிறது வடிவாக சாப்பிடணும் கொண்டு போட்டு ஆளு கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிட்டு தானே இப்போ கொண்டு போய் கொடுக்க நல்ல வடிவாக சாப்பிட்டார். சாப்பிட்டு போட்டு நல்லா உஷாராக விளையாடி கொண்டிருக்கிறார். இப்போ அடிக்கடி எஞ்சம்மா பொறுத்த வரைக்கும் எஞ்சம்மா இப்போ எப்படியும் ஒரு 4 தடவைக்கு மேலே, அதாவது வந்து 12:30க்கு போனாங்க, 1 மணிக்கு பார்வை நேரம் முடிஞ்சு 2 மணிக்கு வீட்டை வந்த நாங்கள். இப்போ நேரம் 4 மணி. இந்த 4 மணி கேப்புக்குள்ளே வந்து 4 தரத்துக்கு மேலே எஞ்சம்மா வீடியோ கால் எடுத்து தம்பியை பார்த்து கதைச்சு கொண்டே இருக்கிறா. இப்போ வந்து வழிகிட்ட ஆவலோட நிற்கிறா. இப்போ தம்பியை பார்க்க போவோம் போவோம். ஏன்னா ஏன்னா எஞ்சம்மா வாங்க, இஞ்சி வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் தம்பிக்கு இப்போ காய்ச்சல் எல்லாம் சுகம் இல்லை. ஓ அப்போ இஞ்சி வாங்க. ஏன் இஞ்சி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. அதை விட்டுட்டு வாங்க, நீங்கள் ஓடி வாங்க. அப்போ இது ஐயோ ஐயோ கேட்கணும், முக்கியமான கதையை ஒன்று கேட்கணுன்ட்டு மறந்து போட்டேன். அப்போ நீங்கள் ஏன் இரவு அழுது நீங்கள்? ஆ ஏன் அழுது நீங்கள் சொல்லுங்க. உன் அப்பாவுக்கு சொல்லலாம் தானே. பொக்குண்டு பாவமோ? ஏன் ஏன்னு சொல்லுங்க. என்ன தெரியான்றீங்க? வடிவா சொல்லணும் இல்லை, எங்கள் அப்பாவை பார்த்து சொல்லுங்க. ஏன் அழுத நீங்கள் ராத்திரி? ஆ வாயை திறக்கணும், அப்பா பார்த்து சொல்லுங்க. சரி அங்கே பார்க்கணும், அப்பா பார்த்து சொல்லுங்க. ஏன் அழுத நீங்கள் இரவு? ஆ ஏன் பொக்குண்டு பாவம்? பொக்குண்டுக்கு என்ன நடந்தது? என்ன விளங்கியல? வடிவா கதைக்கணும் இல்லை. என்ன விளங்கியலையம்மா, வடிவா கதைக்கணும் இல்லை, சொல்லுங்க. ஊசி போட்டபடியாவோ? அப்போ இன்றைக்கு நீங்கள் அம்மம்மா விட்ட போய் பாருங்க. என்ன இன்றைக்கு ஊசி போடல தான் தம்பிக்கு? ஆ நீங்கள் வடிவா கதைச்சா தான் நான் உங்களை பார்த்து ரசிப்பினோம். ஆ அப்போ நாங்கள் மதியம் என்ன சாப்பிட்டோம்? நாங்கள் வாயை திறக்காம இதுவாக கதைக்கணும்னு சொல்கிறேன் நான். ரைஸ். என்ன ரைஸ்? நேசரிக்கு போயிட்டு வந்து அப்போ மதியம் வந்து ரைஸ் சாப்பிட்டு நாங்கள். இனி இரவுக்கு என்ன? இரவுக்கு கொத்து. என்ன இரவுக்கு கொத்து. ஸோ நான் வந்து உண்மையிலேயே வந்து சமைச்செல்லாம் கொடுப்பேன். இப்போ அணுவை பார்க்க போனோம். அப்போ அணுவுக்கும் வந்து என்ன மாதிரி சாப்பாடு தெரியலை. சில வேளை அவங்களோட அக்காக்கள் கொடுக்கக்கூடும். அங்கே போன பிறகுதான் என்ன மாதிரின்னு சொல்லி தெரியும். மற்றது வந்து நேற்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு மனக்கவலையான நாளாக தான் இருந்துச்சு. நேற்று விடிஞ்சலேருந்து உங்களுக்கே தெரியும் தானே, சின்ன பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வந்தாலே அதை விட பெரிய ஒரு துன்பம் இருக்காது. நாங்களும் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்துட்டோம் தானே என்று போட்டு, மருந்து பிறக்கிறோம் தானே என்று போட்டு கொஞ்சம் இதாக இருந்துட்டோம்.
உண்மைக்குமே வந்து தம்பிக்கு மாறி தான் இருந்தது காய்ச்சல் வந்து உடம்பேல வெளியால எல்லாம் சூடெல்லாம் குறைஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் நினைச்சோம் சரி காய்ச்சல் ஓகே ஆகிட்டு போல இருக்குன்னு சொல்லி போட்டு தான் இருந்தது. நான் நினைக்கிறேன் உள்காய்ச்சல் கடவுளை அடிச்சிருக்கு போல இருக்கு. அதெல்லாம் நாளுக்கு வந்து வலிப்பு வந்தது. வலிப்பும் வந்து எஞ்சமாக்கு அந்த நேரம் நல்ல காய்ச்சல் வந்தது. மந்தியக்கு நான் கொண்டு போயில எஞ்சமாக்கு அந்த நேரம் காய்ச்சல் வரைக்கும் மாறி மாறி ப்ரைவேட்டாக தான் எடுத்துகிட்டு இருந்தோம் நாங்கள். ரோயல்ட்டு எடுத்த நாங்கள், மொடவுனில் எடுத்த நாங்கள், மற்றது மாலசந்தியில் ஒரு டாக்டர் எடுத்த நாங்கள்னு சொல்லி எவ்வளோ காய்ச்சல் வந்தாலும் ப்ரைவேட்டாக தான் எடுத்து கொண்டு இருக்கிறது. எஞ்சமாக்கு அப்படியான காய்ச்சல் அப்படி சாப்பாடு தண்ணி இல்லாமல் அப்படி இருந்து கூட எஞ்சமாக்கு வந்து அந்த வலிப்பண்ட தன்மை வந்து வரையில. இது தம்பிக்கு வந்து ஒரு நாள் காய்ச்சல், முதல் நாள் சேர்ச்சுக்கு போயிட்டு 10 மணிக்கு பிறகு துவங்கின காய்ச்சல். அந்தண்டையை போய் மருந்தெடுத்து மருந்தெல்லாம் போட்டு ஓகே ஆயின மாதிரி இருந்தது. அடுத்த நாள் 2 மணிக்கு தம்பிக்கு வந்து வலிக்க வலிக்கிட்டு. ஸோ அப்படின்னு பாருங்க என்ன மாதிரி காய்ச்சலாக இருக்குமென்று சொல்லி அணுவை பார்த்து தான் நான் உணர்ந்து கொண்டேன் இந்த காய்ச்சல் வந்து பொல்லாத காய்ச்சல், இது வந்து சின்ன ஆக்களுக்கு வரவே கூடாதுன்னு சொல்லி அணுவை பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டான். அணுவுக்கே வந்து தாங்கிலாத நான் எனக்கு அணு உண்மையிலே அப்படி நினைச்சு பார்க்க அணு கண்டைக்கு வலி வர்ற கட்டத்தெல்லாம் இருந்திருக்கு. அப்படி நடுக்கம் அப்படி பல்லடிக்கிறேன்னு சொல்லி ரொம்பவும் மன கஷ்டப்பட்டது. அதை பார்த்த நான் அதெல்லாம் உடனே தம்பி காய்ச்சல் வந்ததையோட ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்த நாங்கள். நேற்று கூட வலிப்பு வந்தோடனே ப்ரைவேட்டுக்கு கொண்டு போயிருக்கலாமே என்று தான் எல்லாரும் சொன்னவேல். நான் வந்து அதை கேட்கல என்று சொன்னால் இப்போ சின்ன பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் கண்ட பாட்டுக்கு எல்லா குளிசையிலுமே வேண்டி போடக்கூடாது, எல்லா இடமும் கொண்டு தெரியக்கூடாது. என்னதான் ப்ரைவேட்டாக போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு சொன்னால் கட்டாயம் அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகணும். அதாவது வந்து எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய மந்திய ஹாஸ்பிட்டல், அதுதான் வந்து பெரிய ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் என்னவா இருக்கட்டும் அங்கே தான் கொண்டு போகணுன்றதுக்காக நேற்றைய தினம் எல்லாரும் சொல்லியும் நான் அதை ஒன்றும் கேட்காம மந்தியை கொண்டு போனது. ஸோ வாட்டில் மறைக்க போகிறாங்கன்னு பயந்து ஹாஸ்பிட்டலுக்கு நான் கொண்டு போகாம விட்டுருந்தா எங்கேயாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போயிருப்போம். கொண்டு போய் வலிப்பை நிப்பாட்டியிருப்பாங்க. சரி என்ன வலிப்புன்னு ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, காய்ச்சல் வலிச்சிட்டு போட்டு நிப்பாட்டியிருப்பாங்க. ஆனால் மந்திய ஹாஸ்பிட்டலில் என்ன பிரச்சனை ஏதுன்னு சொல்லி எல்லாம் வடிவாக செக் பண்ணுவாங்க. அதாவது வந்து வார்டில் மறைச்சி விட்டால் எல்லாமே வந்து வடிவாக செக் பண்ணுவாங்களேன்னு போட்டு தான் மந்தியை கூட்டி கொண்டு போனது. அதே மாதிரி தான் ஒரு தமிழ் டாக்டர் நின்றிருந்தார். அப்போ அவர் வந்து நல்ல மாதிரி எல்லாம் கதைச்சார், ஒரு பிரச்சனையும் இல்லை அம்மா அழாதீங்கோ. அனு வந்து ஒரே அழுக ஒரே அழுக, அனு மாறி நான் மாறி ஒரே அழுது கொண்டிருக்கோம். தம்பியை ஸ்ட்ரெச்சரில் தள்ளி கொண்டு போயினோம். அது எல்லாத்தையும் பார்க்க ஒரு கொடுமையாக தான் இருந்துச்சு. அப்போ அந்த தமிழ் டாக்டர் போலேக்க அவர் நல்ல வடிவாக கதைச்சார். ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, இது சும்மா நார்மலாக வர்ற வலிப்பு தான், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க ஒன்றெல்லாம் சொல்லியிருந்தார். அப்போ இப்போ சரியாக காய்ச்சல் வந்து சொல்லி கேட்க அனு வந்து கொஞ்சம் திணறிட்டான். ஏன்னு சொன்னால் அந்த அழுது பயந்து திணறி டைம் எல்லாம் ஒரு மாதிரி சொல்ல, அப்போ பிறகு நான் போய் சொன்னேன், இப்படி தான் இந்த நேரம் தான் காய்ச்சல் வந்தது என்று சொல்ல, அப்போ அவர் சொன்னார் 24 மணித்தியாலத்துக்குள்ள, அதாவது வந்து காய்ச்சல் வந்து 24 மணித்தியாலத்துக்குள்ள வலிப்பு வந்தால் பிரச்சனை இல்லையா, காய்ச்சல் வந்து 24 மணித்தியாலம் முடிய வலிப்பு வந்தால் அது கொஞ்சம் பிரச்சனை தான் சொன்னவையில். அப்போ முதல் நாள் 10 மணிக்கு துவங்கின காய்ச்சல், அடுத்த நாள் 2 மணிக்கு தானே வலிப்பு வந்தேன்னு சொல்ல, பரவாயில்ல ஒரு கொஞ்ச நேரம் வித்தியாசத்துக்கான வந்திருக்கு, பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்கம்மா, என்னத்துக்காக வலிப்பு வந்துட்டு கட்டாயம் நாங்கள் அதை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ காய்ச்சலுக்கு வந்த வலிப்புன்றதை விட வலிப்பு வர்றதுக்கான என்ன அறிகுறி வரல இருக்குன்றதை ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம்ன்றெல்லாம் சொல்லி நல்ல மாதிரி ஆறுதல் எல்லாம் சொல்லி விட்டாங்க. உண்மையிலேயே அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. இங்கேருந்து போவைக்க கூட சாரு அக்கா, சுவாசன்னா, மற்றது பக்கத்து வீட்டு தங்கச்சி அனு, நான், ஏஞ்சம்மா இவ்வளோ பேரும் தான் போனாங்க. போய் அங்கே எல்லாத்த கண்ணுலேயும் கண்ணீர். தம்பியை வந்து ஸ்ட்ரெச்சரில் அது கூட்டி கொண்டு போய்க்க எல்லாத்த கண்ணுலேயும் வந்து கண்ணீர். தம்பி வந்து அப்படியே அப்படி ஒரு அசைவும் இல்லாமல் அப்படியே வலிப்பு வந்து அப்படியே இருந்துட்டான். ஒரு அழுகையோ ஒரு சத்தமோ ஒன்றும் இல்லை, வாயால் மட்டும் நுர போய் கொண்டு இருந்துச்சு. அதை இப்பயும் நினைக்க நினைக்க சரியான ஒரு வேதனையாக தான் இருக்குது. ஐசியூக்குள்ளே உண்மையிலேயே 2 பேரை விட மாட்டாங்க. நான் போயிட்டேன். துருவா அணுவும் நானும் தம்பியும் ஐசியூக்கே போயிட்டோம். அப்போ உண்மையிலே டாக்டர் மாதிரி நர்ஸ் மாதிரிலாம் சொன்னவே 2 பேர் நிற்கக்கூடாது, போங்கோ போங்கோன்னு சொல்லி என்ன சொன்னவே. நான் கடைசி வரைக்கும் அவங்களுடைய சொல்லக்கூட கேட்கல. தம்பிக்கு வந்து வலிப்பு நின்று ஓகே ஆகும் வரைக்கும் அந்த இடத்த விட்டு இறங்கையில அப்படியே நின்று வலிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு வெளியில் வந்துட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு உள்ளுக்க போய் அனுட்ட சொன்னேன், எங்களோட வந்தாக்கள் வெளியில் நிற்கணும், நீங்கள் போய் அவங்கள்ட்ட சொல்லுங்க, அப்படி வலிப்பெல்லாம் நின்றுட்டு எல்லா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஆட்டோவை பிடிச்சி கொண்டு வீட்டை போங்கன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அணுவை விட்டேன்னு சொன்னால் அணு வந்து அந்த இடத்துல நிற்க பயந்து பயந்து அழுது கொண்டே இருக்குது. அணுவுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனைட்டாலும் பயந்துரும், உடனே ஒரே அழுகையாக தான் இருக்கும். அவள் அழுகிறத பார்த்து மற்ற எல்லாருக்குமே வந்து பயமாக்கிடும். அதே மாதிரி தான் இந்த காய்ச்சல் வந்து வலிக்குது. அப்போ குளர்றா, நான் சொன்ன சத்தம் போடாங்க சத்தம் போடாங்க, குளர்றால ஒன்றும் நடக்க போகிறதில்ல, பக்கத்து அவையில கூப்பிடுங்கன்னு சொல்லி அவையில கூப்பிட, அப்போ அவையிலும் வந்தால் தான் பேசினார். நீ முதல் அழுகிய நீ படே, நீ குளர்ற, ஏன் நீ நம்பிக்கை இழக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி அணுவை பேசி போட்டு அவங்களும் வந்து எல்லாம் இறைச்சியில் போட்டு துடைச்சி போட்டு போனவங்க. இப்போ வந்து தம்பிக்கு வந்து இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் ஆள் வந்து நிற்கிது. அதே மாதிரி தான் உண்மையிலே நேற்றைய நாள் வந்து நாடகம் வீடியோ கட்டாயம் நாங்கள் ஏஞ்சல் வியூவில் போட்டுட்டு வாரினாங்க. ஸோ அது கூட நேற்றைய நாள் வந்து எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை. சில பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பாங்க, எங்களுடைய சொல்லில் நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி கூட சில பேர் நினைச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வீடியோலையும் வந்து சொல்கிறாங்க, இனி தொடர்ச்சியாக நாடக வீடியோ வரும், நாடக வீடியோ வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நாடக வீடியோ பற்றிய கதையோட சரி, நாடகங்கள் ஒன்றும் வருதில்லை, ஒரு நாடகம் போட்டோட இருக்கின்ற மாதிரி கூட நீங்கள் நினைச்சிருப்பீங்க. உண்மைக்குமே வந்து நேற்று நான் இங்கேருந்து 2:30 போல் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி போனாங்க. எப்படி நான் வீட்டை வந்து ஓய்வெடுக்க எப்படியும் ஒரு இரவு 9 மணி இருக்கும். 9 மணி இல்லை, ஒரு 8:30 இருக்கும். அது வரைக்கும் ஹாஸ்பிட்டல்லாம் நின்றது. அப்போ இங்கேருந்து 2:30 கூட்டிகிட்டு போனது வார்டுக்கு விட 6 மணி ஆயிட்டு. அப்புறம் வார்டில் வந்து எல்லாம் செக் பண்ணி தம்பியை வந்து செக் பண்ணி திரும்ப எல்லாம் அவங்களெல்லாம் பதிஞ்சு டாக்டர் எல்லாம் பார்த்து திரும்ப அவங்க வந்து கட்டில் 5ஆம் நம்பர் கட்டிலில் விட அது வந்து ஒரு 7 மணி 7:30 ஆயிருக்குமோ, 7:30 ஆயிருக்கும். அதுக்கு பிறகு நான் இங்கே வந்து தம்பிக்கான சாமான்கள் எல்லாம் கூடைக்கு வச்சு எடுத்துட்டு போய் அங்கே உண்டையெல்லாம் கொடுத்து கொடுத்துட்டு வர 8 மணி ஆயிட்டு. அப்புறம் அங்கே 8 மணிக்கு போகிறது தான் அணுவுக்கு வந்து சாப்பாடு கட்ட வந்தேன் நான் வெளியில். அப்புறம் அணுவுக்கும் வந்து சாப்பாடு கட்டிட்டு எங்கள் மகங்களுக்கெல்லாம் சாப்பாடு கட்டிட்டு வீட்டை வர நான் வந்து சரியாக 8:30 9 மணி ஆயிட்டு. அப்போ 9 மணி 9:30 போல தான் கோல் வந்தது. எஞ்சம்மாவும் அங்கே அழுகிறா, எஞ்சம்மாவும் வந்து கூப்பிட சொல்லி சரி என்று போட்டு குளிக்கவும் இல்லை. அப்படியே போய் ஏஞ்சம்மா ஏற்றிட்டு வந்துட்டு தான் பிறகு குளிச்சு குளிச்சு போட்டு இங்கே படுத்தா ஏஞ்சம்மா வந்து நித்திரை இல்லை, நித்திரை உள்ள விட மாட்டேன்டா, ஒரே அழுக. அம்மா பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், தம்பி பாவம் தம்பி பாவம்ன்ற ஒரே அழுக. நானும் ஏஞ்சம்மா நித்திரை உள்ள சரியா 2 மணி ஆயிட்டு. அப்போ அந்த நேரம் அணுவுக்கு ஃபோன் பண்ணால் அணுவும் முழிப்பு. அணுவும் வந்து அந்த நேரம் எங்களோட ஃபோனெல்லாம் கழிச்சு போட்டு அணுவும் வந்து எஞ்சம்மாவுக்கு ஆறுதலான வார்த்தையில சொல்லி போட்டு விடிய வாங்க எஞ்சம்மாண்டு விட்டுலாம் சொல்லி போட்டு அணுவும் வந்து படுத்துட்டா. அதுக்கு பிறகு ஏஞ்சம்மாவும் நானும் படுத்து நல்ல நித்திரை. விடிய உள்ளன்னா சேர்வுக்காக போய் பார்த்தவே நான் ஏஞ்சம்மாவை ஒலிக்கிழுத்தி நேசரிக்கெல்லாம் விட்டுட்டு 8:30 போல் போனான். பிறகு அங்கேருந்து வேற 11 மணி ஏஞ்சம்மா போய் 11:30க்கு நேசரில் ஏற்றி போட்டு அப்படியே இங்கே வந்து களியெல்லாம் கிண்டி போட்டு அணுவிட்ட போக திரும்ப அணுவிட்ட போகிறேன் 12 மணிக்கு. அப்போ இந்த நாள் ஃபுல்லாக இப்படியே இவங்களோடய போய் கொண்டிருக்குது. இதில் இருந்து இதில் மினக்கிறதால இங்கே நாடக வீடியோலாம் எடுக்க முடியும். ஸோ யாருமே வந்து தவறாக நினைக்காதீங்க. கட்டாய நாடக வீடியோ நாளைய தினத்திலிருந்து போடுவோம்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு ஏதோ கடவுள் சித்தமாக தம்பியை டிக்கெட் வெட்டினா ஓகே, டிக்கெட் வெட்டாட்டி நாளைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு சொன்னால் 3 நேரம் தவறாமல் நான் போகணும். மற்றது அனு அதை இது என்று சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லி விடுவா. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து வேண்டி கொண்டு போகிறது நான் தான். அப்போ எனக்கு வந்து உண்மையிலேயே நேரங்கள் கொஞ்சம் சரியான மட்டாதான் இருக்கிறபடியாக ஒன்றுமே செய்து கொள்ள இயலாத நிலைமை. நீங்கள் நாடக வீடியோவை நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, எனக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் முதல் வீடியோவிலே நல்ல ஆதரவு வந்து நீங்கள் எப்போ அடுத்த வீடியோ வருமென்ற மாதிரி கூட நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. கட்டாயம் நாடக வீடியோ நாளைக்கோ இல்லாட்டி நாளைக்கு மறுதினமோ கட்டாயம் வரும். இனி போட ஒழிக்கிட்டோம்னு சொன்னால் இனி வந்து நிற்க மாட்டுது. அதாவது வந்து நாடக வீடியோ இனி போட வலிக்கிட்ட மாதிரி இருந்தால் அதுக்கு பிறகு நிறுத்த மாட்டோம், போட்டுக்கொண்டே இருப்போம். என்ன தெரியல, வருஷம் பிறந்தண்டு அணுவுக்கு காய்ச்சல் வந்தது. என்னவும் அணுவுக்கும் காய்ச்சல் விடையில இப்போ தம்பிக்கும் காய்ச்சல் வந்துட்டு இந்த வருஷம் எப்படி போக போக தெரியல, கடவுள் தான் கூட இருந்து வழி நடத்தணும். எல்லாம் சொல்லுவாங்கள்ல, வருஷ பிறப்புல நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக இருக்குமென்ற மாதிரிக்கு. ஸோ அது எல்லாத்தையும் மாற்றணும், கடவுள் தான் அதுக்கு வந்து எப்பயுமே துணை இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு. ஓகே, இப்போ நாங்கள் 4:30 ஆயிட்டு. ஸோ அரை மணித்தியாலம் சரியாக நேரம் கதைச்சிருக்கேன். 4:30 ஆயிட்டுது. அப்படி நான் வந்து அணுவை போய் பார்க்க போகிறேன். கட்டாயம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரின்னு நாளைய தினம் வீடியோவில் சொல்லுவேன். இல்லாட்டி நாளைக்கு கட்டாயம் அணுவையும் பொக்குண்டையும் வீடியோவில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் வேண்டிக் கொள்ளுங்க. உண்மையிலேயே வந்து மோதக குட்டியோ சரி ஏஞ்சல் குட்டியோ சரி எல்லாருக்குமே வந்து சரியான விருப்பம். அப்போ அவங்க வந்து கண்டிப்பாக வேண்டிக் கொள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன். மோதகத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நல்லபடியாக கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பி வந்துடணும்னு சொல்லி எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. கட்டாயம் நிறைய பேர் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி நினைப்பீங்க. நாளைய தினம் அணுவையும் பொக்குண்டையும் கட்டாயம் வீடியோவில் காண்பிப்பேன். மற்றது வந்து hospital போகணும்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் தாராளமாக போகலாம். என்று சொன்னால் அப்படி தான் பொக்குண்டையும் நேசித்த உள்ளங்கள் நிறைய பேர் இருக்கணும். நேற்று கூட hospital கொண்டு போய் வச்சிருக்கோம். அப்போ ஒரு அக்கா பக்கத்தில் ஹோட்டலில் நிற்கிறா. அப்போ அவங்க சொல்கிறாங்க அணுவுக்கு உங்களுடைய வீடியோ நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் பொக்குட்டன் சொன்னால் சரியான விருப்பம். அதே மாதிரி தான் எங்கே கொண்டு போனாலும் பொக்குண்டு எங்களை தெரியுதோ இல்லையோ பொக்குண்டா கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். சரியான விருப்பம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்கே கொண்டு போனாலும் தூக்கி கொஞ்சி பொக்குண்டு மோதகம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் தூக்கி தூக்கி கொஞ்சிறவே. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ நாங்களே சொல்லல, யாருக்குமே வந்து சொல்லல. ஏன் எங்கட வீட்டுக்காரரு கூட பெருசாக நான் ஃபோன் பண்ணி சொல்லல, இது காய்ச்சல்லான்னு என்னத்தை சொல்லுவான்னு போட்டு பேசாமல் இருந்துட்டேன். ஆனால் நாங்கள் சொல்லாமலே நிறைய பேர் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க அணுவை. உண்மையிலேயே வந்து எல்லாருக்குமே வந்து நன்றி. மற்றது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தை பிள்ளைகள வார்டுன்னு சொன்னாலே தெரியும், போய் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதாவது வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பார்த்து கொள்ளலாம். கட்டாயம் யாரையும் நாங்கள் போஸ்ட் பண்ணல. ஓகே, அப்போ நானும் வந்து வெளிக்கிட போன். அப்போ இதோட இந்த வீடியோவை நான் முடித்து கொள்கிறேன். எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல மாதிரி போகணும்னு சொல்லி நீங்கள் கடவுள்கிட்ட கட்டாயம் வேண்டிக் கொள்ளுங்க. நீங்களும் நல்லா இருக்கணும்னு நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். பாய்.